Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜை தான் பண்ண போகிறோம். இந்த குபேரர் பூஜைக்கான இப்போ இதமான இதெல்லாம் சாமி படம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ரெடியாக எல்லாமே. இந்த காயின்ஸ்லாம் இதெல்லாம் வச்சுருக்கேன். இதில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் விளக்கெல்லாம் மஞ்சள்லாம் வச்சுட்டேன். முன்னாடி நாளே மஞ்சள்லாம் எல்லாமே வச்சுட்டேன். இதில் திராட்சையும் பாதாம் பருப்பும் இதில் வச்சுருக்கேன். இந்த மனை வந்து நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் அந்த கோவில் இதுக்கிட்டலாம் கிடைக்கும். அங்கே அந்த இடத்துலலாம் உங்களுக்கு அந்த மன இதெல்லாம் கிடைக்கும். இந்த குபேரர் படம்லாம் நீங்கள் அதை வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் இதை பூஜை செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன் பாருங்கள். பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பூ கிடைக்கல, அதனால் நான் பூ வாங்கலை. பூ எனக்கு ஏன்னா கிடைக்கவே இல்லை, அதனால் நான் பூ இல்லை வாங்கலை நான். இப்போ இதை பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஊதுவத்தி இப்போது காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த ஊதுவத்தியெல்லாம் காமிச்சிட்டு இதுக்கப்புறம் குபேரர் பூஜையை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். யாருக்காவது இந்த குபேரர் பூஜையோட இது அந்த ஸ்லோகம் இது வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதோட இது லிங்க்கு கொடுத்துருக்கேன். யாருக்கா வேணும்னா பார்த்துக்கோங்க. யாருக்காவது இப்போ வேணும்னா அவன் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே எல்லா ஸ்லோகத்தோட இதுவும் நான் உங்களுக்கு அதில் சென்ட் பண்ணுறேன். இப்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இது சொல்லிகிட்ருக்கேன், அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். 108 காயின்ஸை தனியாக வச்சு அர்ச்சனை பண்ணணும் நம்ம அந்த குபேரர் பூஜைக்கு. அந்த காயின்ஸ் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அந்த குபேரர் பூஜைக்கு. இன்றைக்கி குபேரர் பூஜை பார்த்திங்கன்னா இங்கேயே செஞ்சிடலாம். ஏன்னா நான் அந்த மண்டபம் காமிச்சேன் இல்லையா, அதில் வந்து எனக்கு அது சரியாக வரல. அதனால் எப்பவும் போல் இங்கேயே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு, இனிமேல் இங்கேயே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் இங்கேயே செய்கிறேன். இனிமேல் எப்போவுமே இங்கே தான் செய்வேன். அந்த இதில் செய்ய வேண்டாம், அது எனக்கு சரி வரல, அதனால் இங்கேயே செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா குபேரர் பூஜையெல்லாம் செஞ்சு ஃபுல்லாக முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் குபேரர் பூஜையெல்லாம் காமிச்சிட்டேன். இப்போது ஃபுல்லாக கற்பூரம்லாம் காமிச்சிட்ருக்கேன். வீடு ஃபுல்லாக கற்பூரம் காமிச்சிட்ருக்கேன். நிலவாசல், நிலப்படியில் எப்போவுமே கற்பூரம் அதெல்லாம் காமிக்கணும். நீங்கள் வந்து இந்த குபேரர் பூஜை வாரம் வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும், விடவே கூடாது. விடாமல் நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா குபேரர் வந்து நமக்கு வந்து பணம் நிறைய அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அந்த குபேரர் இது குபேரர்னாலே பணம் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த குபேரர் பூஜை நீங்கள் வாரம் வாரம் செய்ய செய்ய நமக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமி வீட்டில் வருவாங்க, நமக்கு தங்குவாங்க. அதனால் அதை வந்து விடாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து அதை வார வாரம் செஞ்சிட்டே இருங்க. இப்போது வீடு ஃபுல்லாக நான் வந்து அந்த கற்பூரம் இதெல்லாம் நான் காமிச்சிட்டேன் பாருங்கள். இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் முன்னாடி வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன் இல்லையா, பேக்கெட் பேக்கெட்டாக வச்சுருந்தேன்னு. இப்போ நான் இது வந்து இது பாக்ஸில் எல்லாத்தையும் வச்சுட்டேன் நான். இந்த மாவு எல்லாமே அரிசி மாவு, அப்புறமா வந்து கார்ன்ஃப்ளோரு, இதெல்லாம் எல்லாமே நான் காராமணி இதெல்லாம் பாக்ஸில் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே நான் பாக்ஸில் வச்சுட்டேன். நான் முன்னாடி ஒரு வ்ளாகில் போட்டிருப்பேன் பாருங்கள். அதில் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கும் போது என் ஃப்ரெண்டு வீட்டில் இப்படி தான் வச்சுருந்தாங்க. சரி அவங்கள பார்த்துட்டு தான் சரி நம்மளும் இப்படியே செய்வோமே, இந்த மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதே மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி செஞ்சால் நமக்கும் அது ஈஸியாக இருக்கும் இல்லையா? நமக்கு எடுக்கிறதுக்கு எல்லாமே பாக்ஸில் எல்லாமே இருந்துச்சுன்னா அது ஈஸி தானே. இதில் பார்த்திங்கன்னா இந்த சீக்ஸ்லாம் இருக்குது இல்லையா, கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, அதெல்லாம் இதில் தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி முன்னாடியே இதில் தான் வச்சுருந்தேன். இப்போ மாவெல்லாம் மட்டும் நான் பாக்ஸில் இப்போ அவங்கள பார்த்துட்டு சரி இதே மாதிரி நம்மளும் செய்வோம், அதை தான் உங்களுக்கு சரி இதை காமிச்சிட்ருக்கேன். இது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா மாவெல்லாம் நமக்கு வந்து பூச்சி வந்துடும் இல்லையா? இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சா அந்த பேக்கெட் பேக்கெட்டாக வச்சா நமக்கு அதை கொஞ்சம் அடைக்கும் எல்லாமே. அதனால் அதுவும் இல்லாமல் அந்த ரொம்ப ஃப்ரீஸ் ஆனால் அந்த மாவெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருது. அதனால் சரி சொல்லிவிட்டு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா நமக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் அதை வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கும் அந்த இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களும் இதே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது சிம்பிளான இது தான் சமையல் தான் செய்கிறேன். குழம்பு வத்த குழம்பு தான் செய்கிறேன். வத்த குழம்புக்கு வந்து மணத்தக்காளி குழம்பு செய்யலாம், வத்த குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணத்தக்காளி வந்து தாளிச்சிட்டு அதில் அப்படியே நான் அந்த குழம்புல கொட்டிடுவேன். குழம்புக்கு வந்து புளி நனைச்சி உப்பு இதில் சாம்பார் பொடியெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதை தாளித்து அதில் கொட்டிடுவேன். நம்ம எப்படி செய்யலாம், இல்லை அந்த மாதிரி செய்யலாம், எந்த மாதிரி ஈஸியாக இருக்கோ அது வசதியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வடாம் போட்டிருக்கேன். அதில் இந்த குழம்பு வடாம் இருக்கு இல்லையா, அந்த வடாமும் இதில் சேர்த்து போட்டால் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த வடாமும் போட்டிருக்கேன். இந்த குழம்பு யாருக்காச்சும் வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது ஒரு விலாகாக நான் செஞ்சு காமிக்கிறேன் இந்த குழம்பு எப்படி இருந்து. இப்போது சாதம் வச்சுட்டேன் பாருங்கள். சாதம், வத்த குழம்பு, பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறேன். பீட்ரூட் பொரியலுக்கு வந்து பீட்ரூட் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை பீட்ரூட் பொரியல் தண்ணி ஊற்றி மிளகா வத்தல் போட்டு தான் எப்போவுமே நான் செய்வேன் பீட்ரூட் பொரியல். அதனால் சிம்பிள் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா. ஏதோ வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ பீட்ரூட் பொரியலும் தேங்காய் போட்டு ரெடி பண்ணிடுச்சேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.